குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 23/7/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்று அதிகாலை 3:57 வரை திரையோதசி திதி, அதன் பின்பு சதுர்தசி திதி. நட்சத்திரம் இன்று மாலை 6:51 வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாம யோகம் பிற்பகல் 1:32 வரை வியாகதம், பின்பு அஷனம். கரணம் மாலை 3:31 வரை பத்திரை கரணம், பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் காலை 6 மணி வரை மரண யோகம் இருக்க, அதன் பின்பு சித்த யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை நண்பகல். யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 நண்பகல் 12 மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்றைய தினம் மாலை 6:51 வரை அனுஷம், பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னா நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. சரி, இன்றைய தினம் ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன கொண்டு செல்லலாம் அப்படின்னா, இன்றைய தினம் சதுர்த்தசியும் இருக்குது. ஏன்னா இப்போ வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை வருது இல்லையா, அப்போ அந்த சதுர்த்தசிலையும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு. இந்த விநாயகர் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்னா, நிறைய பண வரவு இல்லாமல் தொழில் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவர்களெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் விநாயகருக்கு, அதுவும் அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகருக்கு தான் செய்யணும், சரிங்களா? ஏன்னா விநாயகர் எல்லா இடத்துலையும் இருக்கார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. சரி, அது எப்படி செய்வது? இந்த அரச மரத்தடியில் இருக்க அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அந்த விநாயகருக்கு நீங்கள் 5 தீபம் போடுங்க. ஏன்னா சனிக்கிழமையானால் 11 தீபம், புதன்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு சதுர்த்தசியும் இருக்கிறதுனால 5 தீபம் ஏற்றிட்டு நீங்கள் 5 சுற்று சுற்றி வாங்க. அதே மாதிரி கடன் தொல்லை இருந்தாலும் இது விலகி போகும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். சரிங்களா? அதை செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புதனும், புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சிம்மத்தில் அங்காரக பகவானும் கேது பகவானும் இணைந்திருக்கிறார்கள். துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ சனி பகவான் திருக்கணிதப்படி தான் நம்ம மீனத்தில் இருக்க, வாக்கியப்படி பார்த்திங்கன்னா கும்பத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் திருக்கணிதை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். அதனால் திருக்கணிதப்படி மீனத்தில் தான் சனி பகவான் இருக்கார். சரி, ரிஷபத்தில் சுக்கிர பகவான், அதே போல் மிதுனத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இது இன்றைய கோச்சாரம். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் மனசில் ஒரு புதிய ஒரு இலக்கு பிறக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி பயணங்களால் ஆதாயம் இன்னைக்கு ஏற்படும். அதே போல் இன்னைக்கு புதிய பொருள் சேர்க்கை உண்டாகின்ற ஒரு தன்மை. பெற்றோர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தாய் தந்தை தான் முதல் இது. அதே போல் இன்றைய தினம் வியாபார அபிவிருத்திக்கான ஒரு சூழல்லாம் இன்றைக்கி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தருணமும் இன்றைய தினம் ஏற்படும். அதே போல் இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் தன வரவு சிறப்பாக இருக்கின்ற நாளாகவும் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. சரி, இன்றைய தினம் அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் இன்றைய தினம் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இலக்குகள் பிறக்கின்ற ஒரு தன்மை இன்னைக்கு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
சரி, இப்பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பேச்சில் ஒரு நல்ல அனுபவம் இருக்கும். அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்திங்கன்னா சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாள். சவாலான ஒரு வேலையை கூட இன்னைக்கு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். பிள்ளைகளாலையும் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு வாய்ப்பு. மனதளவில் தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாகவும் பொருளாதாரம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய நாள் மதிப்பு, மரியாதை, பெருமை இது நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்குது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப பொறுமை இன்னைக்கு தேவை. அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய ராசியிலே சந்திரனும் குருவும் இருக்கிறதுனால குருச்சந்திர யோகத்தை கொடுத்தாலும் பேச்சில் கொஞ்சம் பணிவு தேவை. அதே மாதிரி நட்பு வட்டாரம் இன்னைக்கு விரிவடையக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்குது. அதே மாதிரி தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படும் மற்றவர்களிடம் இருந்து. அதே போல் இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன்மை இருக்கும். அதே போல் சந்தை நிலவரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா வியாபாரத்தில், அதையெல்லாம் புரிந்து இன்னைக்கு வியாபாரம் செய்தால் நல்ல ஒரு நன்றாக ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே போல் அத்தியாவசியங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தேவைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி புதிய அனுபவங்கள் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனை வரும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்வது மிகவும் உங்களுக்கு சிறப்பு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஈர்ப்புகள்னா என்ன அர்த்தம்? அடுத்தவரிடம் உங்களுடைய ஒரு தொழிலாகட்டும் ஒரு வருவாயாகட்டும் அவர்களிடம் பேசும்போதும் அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி உங்களிடம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இன்னைக்கு குறையும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்க சகோதர வழியில் அனுகூலமான ஒரு தருணம் இருக்குது. வார்த்தையில் நிதானம் தேவை. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் கேதுவோடு இணைந்து இருக்கும்போது இந்த வார்த்தை நம்ம பேசுகின்ற ஒரு வார்த்தை ரெண்டாம் இடம் வாக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நிதானத்தை காட்டணும், கோபத்தை காட்டக்கூடாது. அதே மாதிரி வேலையில் ஒரு முன்னேற்றம் இன்றைக்கி ஏற்படும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்லுங்கள். ஏன்னா சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயார் வழியில் அதே மாதிரி பிள்ளைகளால் ஒரு செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். செலவும் இன்னைக்கு கூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில காரியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நினைத்த சில வேலைகளில் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் இருக்கும். இன்னைக்கு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். அடுத்த மொழி இனத்தவர் உங்களுக்கு ஒரு உதவிகரம் செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். முயற்சிகள் இன்னைக்கு மேம்படும். அதுவும் வியாபாரத்திற்காக செய்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையாக இன்னைக்கு இருக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் இன்னைக்கு மேலோங்கும். உடலில் ஒரு சோர்வு இருக்கும். ஏன் சோர்வு இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்திலேயே உங்களுக்கு கேதுவும் செவ்வாயும் இருக்கிறதுனால கொஞ்சம் சோர்வு ஏற்படும். அதனால் வேலையில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருந்தால் அதை செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்காது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு குடும்பத்தில் பாசம் நிறைந்த ஒரு நாளாகவும், வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும், லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்லேயும் சரி, வெளிவட்டாரத்திலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு இன்னைக்கு ஏற்படும். உடலில் ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல விருத்தி கிடைக்கும். இருந்தாலும் 10ல் குரு வந்திருக்கு அப்படின்னும் போது யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கன்னிராசி நேயர்கள் அத்தனை பேரும் ஆரோக்கியத்தை தான் முதல்ல பார்த்துக்கணும். இப்போ வருமானம் இல்லை, வேலை இல்லை அந்த மாதிரி நினைக்கிறவங்க நிச்சயமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க 10ல் குரு வந்துருச்சுன்னா ஒன்றும் நடக்காது அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய தசாபுத்தி, தசாநாதன் தசாபுத்தி நடக்கின்ற ஒரு தருணத்தை வைத்து தான் நம்ம பார்க்கணும். அதனால் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அரசு காரியத்தில் வெற்றி கிடைக்க இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் உள்ள தடைகள் என்ன அப்படின்னு இன்னைக்கு அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலம் ஆதாயமும் இருக்கும். உங்களுடைய உடலில் இருந்து வந்த சோர்வுகளெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உதிரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இடம் மாற்றம் குறித்த ஒரு சிந்தனை ஏற்படும். இந்த இடத்த மாற்றி வைக்கலாமா, மாற்றி செஞ்சால் நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. துளாராசிக்காரர்கள்லாம் நமக்கு 9ல் குரு வந்துருச்சு, நல்ல வேலை நடக்கும், நல்ல தொழில் நடக்கும் அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் இப்போ இருக்கின்ற ஒரு இது, ஏன்னா 5ல் ராகு உட்காண்டிருக்கு. அந்த 5ஆம் இடம் அப்படின்றது நமக்கு ஒரு சில நல்ல வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணம் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல் ஒரு வேலையே கிடைக்காத வேலை கிடைக்கணும். ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பயணம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். இறை சார்ந்த பணிகளில் கொஞ்சம் ஆர்வத்தை காட்டுங்க. ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடை வைங்க. அப்போ உங்களுக்கு இருக்கின்ற சிரமங்கள், வருமானத்தில் இருக்கின்ற சிரமங்கள், வியாபாரத்தில் இருக்கின்ற ஒரு சிரமங்கள் எல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் ஆலோசித்து சில முடிவுகளை எடுங்க, திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற நாளாக இன்றைக்கி அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நன்மை. அதுவும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரத்திலும் சரி, தொழிலையும் சரி, அதே மாதிரி பயணங்கள் செய்யும் போதும் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல்லையும் இன்றைக்கி கவனமாக இருந்தால் ரொம்ப நன்றாக இன்றைக்கி இருக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வச்சு பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் வந்து நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக மிக நன்மையாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி விநாயக பெருமானை நன்றாக வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா இன்றைக்கி சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எல்லோரிடத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் மதிப்பு மரியாதை கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க. பண விஷயமாகட்டும், குடுக்கல் வாங்கலாகட்டும், வைக்கிளில் போகிறதாகட்டும் இன்றைக்கி கவனமாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். தொழில்நுட்ப கருவிகள்லாம் வாங்கும்போது அதை யோசித்து அது நல்லா இருக்கா அப்படின்றத நீங்கள் சோதித்து பார்த்து வாங்கினால் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அதனால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சொந்த ஊர் சிந்தனைகளால் இன்றைக்கி மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுத்து சென்றால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்குது. அதே மாதிரி பொறுமை தேவை. வியாபாரத்தில் இன்னைக்கு விவேகத்தோடு செயல்பட்டால் லாபங்களை இன்னைக்கு ஈட்டலாம். அதே மாதிரி இன்றைய தினம் நல்ல ஒரு சுகமான ஒரு நாள் அப்படின்றத இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஒரு புதிய அனுபவம்.
என்ன அனுபவம்னா, நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு அனுபவத்தை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எல்லோரிடத்திலும் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் இன்னைக்கு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நன்றாக இருக்கும். குழப்பம்னா என்ன? குடும்பத்தை சார்ந்த ஒரு விஷயத்துக்காக குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதளவில் ஒரு தன்னம்பிக்கை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சகோதர வழியில் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்குது. 6ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். ஏன்னா மறைஞ்சால் நல்லது தானே. அதனால் சகோதர வழியில் விட்டு கொடுத்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உதவிகரமும் கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன் வழியில் நல்ல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சியான ஒரு நாளாகும். தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் இன்னைக்கு கைகூடும். அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வகையில் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி சிறு சிறு வேலையில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு குறையும். வரவுகள் மூலம் கையிருப்புகள் இன்னைக்கு அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடும் அமைதியோடும் செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை கட்டக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அமைதி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதே போல் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயாரின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வீடு மனை புதுப்பிக்கக்கூடிய ஒரு தருணம் மனதிற்குள் எழும். அதே மாதிரி குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீடு இல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஆடம்பர பொருட்களால் கையிருப்பெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். அதே போல் பயணங்கள் இன்றைக்கி அதிகரிக்க, பயணங்களால் கொஞ்சம் செலவுகள் ஆனாலும் அனுகூலம் இருக்கும். மனதிற்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். அதே போல் கற்பனை துறைகள், எழுத்துத்துறை, கற்பனைத்துறை, அதே மாதிரி சினிமா துறை, கலைத்துறை, இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மேன்மையான நாளாகும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கையில் இருக்கக்கூடிய பணம்லாம் கொஞ்சம் செலவாகும். அந்த செலவை செய்யலாமா வேணாமா, தேவையா தேவையில்லையா அறிந்து இன்னைக்கு செலவு பண்ணால் உங்களுடைய பணம் செலவாகாது, கையிருப்பு மேம்படும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.